கோவை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலையை ஆதரித்து திருச்சி சூர்யா தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், சாராய ஆலையை நம்பி வாழ்பவர் அமைச்சர் TRB ராஜா என்றும், அவரது சாராய ஆலைகள் ஹான்ஸ் என்னும் புகையிலையை நாள் கணக்கில் தண்ணீரில் ஊற வைத்து அதை மதுபானமாக தயாரித்து விற்பனை செய்து வருகிறார் என்றும் கடுமையாக விமர்சித்து பேசினார்.
என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர்கள் தயாரிக்கக்கூடிய இந்த சரக்கு மட்டும் 60 ரூபாய் 70 ரூபாய் தான் ஒரு குவார்டர். அதிகபட்ச ஒரு குவார்டரின் விலை 200 230 வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு பெரிய கேன் மாதிரி இருக்கும், அது உள்ளார தண்ணியில ஹான்ஸ் இருக்குல்ல, இந்த எல்லா விஷயத்தையும் வச்சுட்டு திரிவாங்க. ஹான்ஸ நாள் கணக்குல ஊற வச்சு அந்த தண்ணியை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறதா அந்த சரக்கு. உண்மையிலே அதோட மேனுபேக்சரிங் டெக்னிக் அவ்வளவுதான், இதுல வேற எதுவுமே கிடையாது. வெறும் MRP இருக்கு, எத்தனை பர்சன்டேஜ் ஆல்கஹால்னு இருக்கும், கம்பெனி பேர் இருக்கும், அவ்வளவுதான். அந்த அவனுக்கு தேவை பர்சன்டேஜ் ஆஃப் ஆல்கஹால் கரெக்டா இருக்கான்னா அதுக்கு ஏற்ற அளவுக்கு ஹான்ஸ ஊற போட்டுறான். 60 ரூபாய் 70 ரூபாய் இதெல்லாம் குடிச்சானா ஒரு வருஷத்துல போய் சேரலன்னா என் கேரண்டி, மோடிகா கேரண்டி மாதிரி டிஆர்பி ராஜா கேரண்டி. இதை குடிச்சிட்டு ஒரு வருஷத்துக்கு மேல வாழ்ந்தீங்கன்னா அமைச்சர் டிஆர்பி ராஜா உங்களுக்கு குடும்பத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுப்பார். அந்த அளவுக்கு தரமான சரக்கு.